பிரபல நடிகரும் பொலிட்டீஷியனுமான திரு Vijayakanth அவர்கள் இன்று காலமானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல ஆண்டுகளாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவர் இன்று காலை அப்போலோ மருத்துவமனையில் உயிர் பிரிந்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. திரு Vijayakanth அவர்கள் அரசியலிலும் சரி, சினிமாவிலும் சரி, அதை தாண்டி ஒரு படி மேலாக மக்கள் உள்ளத்தில் நீங்காது நிலைத்து நின்ற ஒரு நல்ல நபராக வாழ்ந்து மறைந்தவர். Vijayakanth அரசியலில் வந்த பிறகு கேப்டன் என்ற பட்டம் கிடைத்ததோ என்று நினைப்பவர்களுக்கு அது இல்லை. அவர் சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போதே கேப்டன் என்ற பட்டம் அவருக்கு கிடைத்தது என்று நிறைய பேர் அறியாத விஷயம். திரு Vijayakanth அவர்கள் ஜெயலலிதாவை எதிர்த்து நின்ற ஒரே நபர் என்ற பெருமையும் அவருக்கு உள்ளது. ஆனால் அவரே அதை மறுத்தும் விட்டார். அரசியலிலும் சரி, சினிமாவிலும் சரி, தன்னுடைய தொலைநோக்கு பார்வையில் வாழ்ந்து வந்த ஒரு அழகான நபர். Vijayakanth என்றாலே துணிவு, மிகவும் சந்தோஷமான மனிதர், நல்ல மனிதர் என்று நாம் கேட்டிருப்போம். அவருடைய நண்பர்களும் அவருடைய உறவினர்களும் அனைவரும் Vijayakanth அவர்களை எவ்வாறு போற்றுவார்கள், எவ்வாறு பார்த்து கொண்டார்கள் என்று நாம் அனைவரும் அறிந்த ஒரே விஷயம். இன்று திடீரென உடல்நலக்குறைவால் மறையப்பட்ட திரு Vijayakanth அவர்களுக்கு எங்களின் ஆழ்ந்த அனுதாபங்கள். Rest in peace Vijayakanth sir.